காவி என்பது பிஜேபியோட கலர்ல, இந்தியாவுடைய கலர். ஸோ அது வந்து அதைத்தான் பிஜேபி எடுத்துக்கிட்டு இருக்கே தவிர அது வந்து பிஜேபி இருந்து இந்தியா எடுத்துக்கல. காவிங்கிறது வந்து இங்கே வந்து தியாகத்துடைய ஒரு அடையாளமாக நம்முடைய தேசிய கொடியில் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ நம்ம வந்து எப்படி தேசிய கொடியுடைய நிறமும் காங்கிரஸ் கட்சியோட கொடியும் ஒரே மாதிரி இருக்குங்கனால தேசிய கொடியை காங்கிரஸ் கட்சி நம்ம கொடியை நம்ம கருதக்கூடாதோ, அது போல காவி வந்து பிஜேபி வச்சிருக்காங்கனால அது வந்து பிஜேபி முடியக்கூடாது. காவி என்பது இந்தியாவுடைய நிறம், தியாகிகளுடைய நிறம், துறவிகளுடைய நிறம், தியாகத்துடைய அடையாளங்கிறத வந்து மறந்துடக்கூடாது. இந்த இடத்துல வந்து நான் நிச்சயமா அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் பற்றி நான் குறிப்பிட்டாகணும். ஒரு எல்லாருக்கும் ஒரு வியப்பு இருந்துச்சு, மாநில தலைவர் வந்து மாற்ற போறாங்க அப்படின்னா. பிஜேபிக்கு வந்து எப்பயுமே நான் பார்த்துருக்கேன், திரு நரேந்திர மோடியும் திரு அமித்ஷா வந்த பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கறதே அவங்களுக்கு வழக்கமாக போச்சு. எல்லாரும் ஒன்று யோசிச்சுட்டு இருக்கும்போது டபக்குன்னு வேற ஒன்று யோசிப்பாங்க. நான் உண்மையிலே சொல்றேன், நான் பிரதமராக இருந்தால் கூட அந்த 370ல கை வச்சிருக்கவே மாட்டேன். நானே பிரதமராக இருந்தால் கூட அந்த பக்கம் போயிருக்கவே மாட்டேன். அது முடியாதுன்னு சொன்னா அப்பா அதுதான்டா செய்வேன் அப்படின்னு ஒரு கிளம்புறது. அது போல அந்த ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுல அவங்க வந்து பயங்கர ஒரு மாஸ்டரா இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து திடீர்னு பாஜகவுடைய மாநில தலைவராக மாத்துறாங்க, அவங்கள தூக்கி தெலுங்கானாவுடைய கவர்னர் ஆக்கிட்டாங்க. அப்ப இங்கே யாரு மாநில தலைவர் வர போறான்னு, இந்த அந்த அன்னார் வர போறாரு, இன்னார் வர போறாரு, இன்னார் வர போறாரு, டபார்னு திரு முருகன் வந்து வேலோட வந்து நின்னார். நான் தான் வந்து நிற்கிறேன். பயங்கர ஒரு ஆச்சரியமா போச்சு. உண்மையிலேயே அவர் நடத்திய வேல் யாத்திரை எல்லார் கையிலையும் வேலை கொடுத்துருச்சு பாருங்க. வேலை வந்து அந்த பிரச்சாரங்களை மாத்திருச்சு பாருங்க. அந்த பக்கம் போக மாட்டேன்னு சொன்னபோது வந்து எங்கள் அண்ணன் சீமான் கிரெடிட் எடுத்துக்கிட்டாரு, நான் தான் முதல்ல வேல் எடுத்தேன் அப்படின்னு. முதல்ல முருகன் வந்து வேலை எடுத்தாரு விட்டாங்க. இப்ப சீமான் வேலை எடுத்தாரா முருகன் வேலை எடுத்தாரான்னு இப்ப இங்கே வந்து வச்சு அந்த மாதிரி வந்து எது அந்நியப்பட்டு கொண்டிருந்த விஷயமா இருந்ததோ அதை வந்து எல்லாருக்குமா இங்க திருத்தணியில ஆரம்பிச்சு திருச்செந்தூர் வரைக்கும் எவ்வளவோ தடை, எவ்வளவோ பிரச்சனை, போய் நின்னுட்டார். ஊர் ஊரா ஊர் ஊரா வெற்றிவேல் வீரவேல் சொல்லியே நின்னுட்டார். அது வந்து ஒரு மிகப்பெரிய மகத்தான விஷயம். அதனால என்ன பண்ணாங்க, அடுத்து ஒரு மாநில தலைவர் ஆத்தலாம். அப்ப இவர் என்ன பண்றது, ஓகே நீ சென்ட்ரல் மினிஸ்டர் அடுத்து இது மாதிரி வந்து என்ன பண்ண போறாங்க என்ன பண்ண போறாங்க ஒரு சர்ப்ரைஸ் இருந்துகிட்டே இருக்கும்போது அப்கோர்ஸ் அது வந்து ரொம்ப ஆச்சரியமா கொண்டு போயிட்டாங்க. மோடியுடைய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. 3 மத்திய அமைச்சர்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டில இருந்து ஒரு எம்பி இல்ல, 3 மத்திய அமைச்சர்கள். நம்முடைய ஜெய்சங்கர் 2 பேர் கேபினெட் மினிஸ்டர். சரி, 2 பேர் கேபினெட் மினிஸ்டர், ஒருத்தர் வந்து யூனியன் ஸ்டேட் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு 2 டிபார்ட்மெண்ட். என்ன இதையும் அப்ப எவ்வளவு தூரம் தமிழ்நாட்டை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்களுக்கு வந்து அவசியமே கிடையாது பாருங்க. நம்ம யோசிச்சு, ஏற்கனவே இந்த நிர்மலா சீதாராமன் தமிழர் தான், ஏற்கனவே ஜெய்சங்கர் தமிழர் தான், இல்ல போன்னு சொல்லாமல. ஆனால் வந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை சொன்ன போல ஒரு தகுதி வாய்ந்த இடத்துல வந்து அங்கங்க போட்டு வந்து ஆளுக்கு ஒரு இந்த கேஸ்ல 2 பேர், இந்த கேஸ்ல 2 பேர் அப்படின்னு இல்லாம அவர்களுடைய தகுதி என்னங்கிறத பார்த்துட்டு அவர் மாநில தலைவராக இருந்தபோது எதிர்பார்ப்புகளுக்கு மீறி கிட்டத்தட்ட பாஜகவை தீஜாக்கான்னு மாத்திடுவார்னு நினைச்சேன். திராவிட ஜனதா கட்சிங்கிற மாதிரி அடிச்சு அண்ணன் உள்ள கட்சியில சேர்த்துக்கிட்டே போனாரு. சேர்த்து எதப்பா யார் பக்கம் அந்த பக்கம் யாராவது ஒருத்தர் வந்து அந்த ரோட்ல போனா டக்குனு உள்ள போட்டு உள்ள போட்டு தட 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 அந்த சேர்க்கை வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி வச்சுக்கோங்களேன். அது வந்து உண்மையிலே வந்து வைப்ரேஷனை கிரியேட் பண்ணிச்சு. என்னப்பா அதுன்னு முருகன் யாரு என்ன பண்ணான்னு தெரியலன்னு பார்த்தா அவர் அடிச்சு அடிச்சு உள்ள துவம்சம் பண்ணிட்டு இருந்தார். அந்த மாதிரி வந்து ஒரு ஆக்டிவான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அதற்கான ஒரு பரிசு வந்து நிச்சயமா பாத்துக்கோங்க. மாநில தலைவராக திருமதி தமிழிசை இருந்த போது அவருக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து உள்கட்சியில வெளிக்கட்சியில.
அந்த கட்சியை வந்து ஒண்டியா ஒரு லேடியா எவ்வளவு ட்ரால் பண்ணிருப்பாங்க அவருடைய உருவம் உட்பட. அவங்களுக்கு பாருங்க, ஒரு மாநிலம் இல்ல, 2 மாநிலம். தமிழ்நாட்டில இருந்து 3 அமைச்சர்கள் மட்டுமில்ல, 3 மாநிலத்துக்கான கவர்னர்கள் இங்க உட்கார்ந்துருக்காங்க. திரு இல கணேசன் உட்கார்ந்துருக்காங்க, திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் 2 மாநிலத்தை வச்சிருக்காங்க. அப்ப வந்து முழுக்க முழுக்க பிரதமருடைய அரசியல்ல தமிழ்நாடு இருக்குதா இல்லையான்னு தெரியல, பிரதமருடைய மனசுல தமிழ்நாடு இருக்குன்னு ரொம்ப தெளிவா தெரியும். என்ன பண்ணாலும் சுத்தி சுத்தி இந்த பக்கம் வரணும், சுத்தி சுத்தி இந்த பக்கம் வரணும். சார், நீங்க வந்து சீன அதிபர் இங்க வராரு சார். சீன அதிபர் வரும்போது அவர் சாதாரண ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு வரலாம்னு சார் நம்முடைய பிரதமர். அவர் ஏன் சார் வேட்டியும் துண்டும் கட்டிட்டு வந்து நிற்கிறாரு? அவருக்கு ஏன் சொன்னா, அவர் இந்தியாவோட கல்ச்சர் தானே, அவர் போட்டு ட்ரெஸ் வந்து இந்தியாவோட கல்ச்சர் தானே, ஆனா தமிழ்நாட்டோட கல்ச்சர் நான் அவருக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அப்படி உட்காந்துட்டு அவர் மாமல்லபுரத்தை வந்து சுத்தி காட்டும் போது வீடியோஸ் நீங்க தயவுசெய்து பாருங்க. மாமல்லபுரத்தை சுத்தி காட்டும் போது ஒவ்வொரு சிலையை பத்தின முழு விவரத்தையும் பிரதமர் வந்து அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அப்ப இவர் எவ்வளவு பெரிய ஹோம்ஒர்க் பண்ணிருப்பாரு பாருங்க. அப்ப முழுமையாக இந்த மண்ணுடைய மகாத்மியத்தை உணர்ந்த ஒரு மனிதர் அவர். வந்து பல சமயம் எனக்கு தெரிஞ்சு மகாத்மா காந்திக்கு பிறகு கொஞ்சம் டூ மச்சா தெரியல அந்த ட்ரெஸ்னால, ஆனா மகாத்மா காந்திக்கு பிறகு தமிழ் கற்கவில்லையேன்னு வருத்தப்பட்ட ஒரு தேசிய தலைவர் நான் நரேந்திர மோடி தான். நான் வந்து தமிழ் கற்றுறேன். திரு திருமாவளவன் இந்த அபாயத்தை சொல்லிட்டாரு, மோடிக்கு மட்டும் தமிழ் பேசினாரும் 4 நாள் ஆட்சிக்கு வந்துருவாங்க அப்படின்ட்டாரு. திரு திருமாவளவன் சொல்லிருக்காரு ஓப்பனா, அவர் வாக்குமூலம் இருக்கு, நான் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல. மோடி தமிழ் பேசுனா அவர் ஹிந்தியில பேசுற பாக்குற நமக்கு ஒண்ணுமே புரியல. திருச்சியில நான் பார்த்தேன் சார், தேர்தல் பிரச்சாரம் ஹிந்தியில பேசுறார் மோடி. பாதி பேர் எனக்கு புரியல, அவ்வளவு கைதட்டு அங்க லைவ்லயே. இன்னும் என்ன புரியுது கைதட்டுறாங்க இதுல? ஹிந்தி இவ்வளவு இதற்கு பிறகு இவ்வளவு கைதட்டுறாங்க அப்படின்னா ஹிந்தி வந்துச்சு எவ்வளவு கைதட்டுறாங்க. அப்ப அதான் திரு திருமாவளவன் சொன்னார் வந்து தமிழ் மட்டும் பேசினா என்ன ஆகும்ட்டு. அப்படி வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசு அங்க இயங்கி இருந்தாலும் தமிழ்நாட்டு பார்வையில் இருக்குங்கிற நம்ம பாக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரமா தான் திரு முருகன் அவருடைய உழைப்புக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி கிடைத்து அது ரொம்ப சிரமையா ரொம்ப செம்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கார். ரொம்ப முக்கியமான துறை அது வந்து ரெண்டுமே வந்து அது டைரி ஆகட்டும் மீன் வளமா இருக்கட்டும், இது வந்து ரொம்ப முக்கியமான துறை. அது வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்காரு. நிறைய எவ்வளவு விஷயங்கள் அவர் வந்து மாத்தணும்னு நினைக்கிறாருன்னு எனக்கு பர்சனலா தெரியும். அந்த பர்சனலா எனக்கு வந்து தெரியுங்கிறனால நான் வந்து பாக்குறேன் எவ்வளவு அக்கறையோட வெறும்னா வந்து ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம இருக்கிற வரைக்கும் போங்கிற மாதிரி இல்லாம அதை வந்து எதாவது செய்யணும் எதாவது செய்யணும்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு 100 பேர் கேட்கிறார். அந்த மாதிரியான ஒரு முயற்சி வந்து அப்படிப்பட்ட அமைச்சர் அமைது ரொம்ப சிரமம். அதே போல திரு அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை வந்து மாநில தலைவராக இன்னைக்கு தான் இவங்க ஆக்குனாங்க. அதற்கு முன்னாடியே நாங்கள் வந்து சாணக்கியால் கடந்த ஆண்டு நாங்கள் வந்து அவருக்கு வந்து விருது கொடுத்தோம். அது வந்து ஒரு வளரக்கூடிய ஒரு தலைவர்னு. அவர் எங்க வருவார் அப்படின்னு எங்களுக்கு தெரியாதனால அப்படியே நாங்கள் வந்து கொடுத்திருந்தோம். ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியாக வந்தார். கடந்த முறை பார்த்தீங்கன்னா சாணக்கியாவோட ஆண்டுகளால அண்ணாமலன் பேரை சொன்னோடனே அதிர ஆரம்பிச்சிருச்சு. அவர் அண்ணாமலை வரல, நாங்கள் வந்து சொல்லவே இல்லை யார்ட்டையுமே, நாங்கள் வந்து அப்படியே பேசாமலே வச்சிருந்தோம். அடுத்ததாக அண்ணாமலைக்கு விருது அளிக்கும் எல்லாம் ஓ கைதட்டாங்களா, சுத்தி பார்க்குறாங்க அண்ணாமலை எங்க அப்படின்னு. அண்ணாமலை டிவியில் வந்தார், அவர் அங்கே டெல்லியிலேருந்து வந்தார். அந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு அரசியல் பண்றார். அதிமுகவை அப்படியே லெப்ட்ல ஓரம் கட்டி வச்சுட்டு பிஜேபியை கடுமையாக ஏற்றுக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு தெரியும் இன்னைக்கு தமிழ்நாட்டு பிஜேபி திமுக எதிர்கொள்ற அளவுக்கு வளரலன்னு, திமுக எதிர்கொள்ற அளவுக்கு தமிழ்நாட்டு பிஜேபி வளரலன்னு. அதிமுக தான் இணையா இருக்குது. ஆனா அதிமுக ஏற்கனவே அவங்க பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு, சின்னமாவா பெரியமாவா ஓபிஎஸ் இபிஎஸ் அங்க ஒரு ஓடிட்டு இருக்கு. அதனால அப்படியே லெப்ட்ல ஓடிட்டு நான் வந்து பாஜக பாஜக அப்படின்றார். அதை திரு அண்ணாமலை ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டார்.
நேரா கோபாலபுரத்தில் நிற்கிறார், சன் டிவியில் நிற்கிறார், கலைஞர் டிவி, வேற போக மாட்டேன்றார். ஏங்க பிரஸ்ஸுங்க அப்படின்னா கோபாலபுரத்தில் இருக்கும் சன் டிவி அப்படின்றார். ஏங்க பிரஸ்ஸுங்க கோபாலபுரத்தில் இருக்கும் கலைஞர் டிவி விட்டவே மாட்டேன்றார் அவர். அவருக்கு வந்து அந்த தேன் கூட்டில் கை வைக்கிறது பிடிச்சிருக்கு. அது வந்து நம்ம அது என்னதான் பார்ப்போமே, வாங்க பார்ப்போமே அப்படின்ட்டு. இது வந்து அப்கோர்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கான ஒரு அடிப்படை தொகுதி. இதான் ரொம்ப முக்கியம். அது சரியா தப்பாங்கிறது காலம் பதில்னு வச்சுங்க. நம்ம எப்பயுமே ஒரு துரத்தப்படும் போது ஓடிட்டு இருக்கிறவங்க வந்து அரசியலில் நிற்க முடியாது. துரத்த துரத்த திரும்பி நிற்கிறவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிருவாங்க, அதை யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஊர்ல நான் மன்மோகன் சிங் காலத்துல சொல்லிட்டு இருக்கேன், நம்ம ஊர்ல நல்லவர்களை விட வல்லவர்களைத்தான் இந்த நாடு தேடிக்கொண்டே இருக்கிறது. யாரால முடியும்னு நினைக்கிறாங்க. இப்ப நரேந்திர மோடி மேல எவ்வளவு விமர்சனங்கள், அந்த விமர்சனத்தை அவர் எப்படி எதிர்கொண்டார்னு பார்க்கும்போது இவர் தாண்டா நம்ம தலைவர் முடிவு பண்ணா முடிஞ்சு வச்சுக்கிறது. டிமானிட்டைசேஷன் போது எவ்வளவு விமர்சனம், ஜிஎஸ்டி போது எவ்வளவு விமர்சனம், அத்தனைக்கும் பிறகுதான் அவர் கூடுதலான சீட்டு கூடுதலான ஓட்டோட ரெண்டாயிரம் வந்தார். அப்ப எவ்வளவு தூரம் நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணாலும் மக்கள் வேற ஒரு முடிவில் இருக்கிறான். திரு நான் நல்லா யாரு திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து கியூல நின்று ஏடிஎம் கியூல நின்று அவர் வந்து அமேதியில் அவர் தொகுதியில் ஏடிஎம் கியூல நிற்கிறார். அப்ப வந்து அந்த மீடியாக்காரங்க பூரா அந்த கியூ வந்து பூரா போயிட்டு எடுக்கிறாங்க. கியூ பெரிய கியூ நிற்கிது ஏடிஎம்ல காசு எடுக்கிறதுக்கு. ஒருத்தர்கிட்ட அதிருப்தி கிடையாது. மீடியாக்காரங்க ஆடி போயிட்டாங்க. என்னப்பா அப்படின்னு சொன்னா, பரவாயில்லைங்க, நான் பேட்டி எடுத்தப்போ ஒரு சாமானியர் சொன்னார், இன்னும் மெரினால ஐஸ் வித்துட்டு இருக்கிறார் தந்திட்டு இருக்கும்போது, என்னங்க நீங்க வந்து மாதிரி டிமாண்டேஷன் பண்ணாங்களே கையில காசு இல்லை அப்படின்னு சொன்னானே, நாளைக்கு பாயாசம் கிடைக்கும்னா இன்னைக்கு பட்னி கிடக்க தயாரா இருக்கிறேன் அப்படின்னாரு அவர். ஒரு சாமானியன் இங்க பீச்ல வந்து ஐஸ் வித்துட்டு இன்னைக்கும். அப்ப அந்த சாமானிய மனிதர்களுடைய புத்தியை எப்படி பல்ஸ் பிடிச்சி வச்சிருக்காருன்னு பாருங்க. அப்படிப்பட்ட பல்ஸ் பிடிச்சவராக தான் அண்ணாமலை இருக்கிறார். நம்ம பார்த்திருப்போம், கர்நாடகாவில் அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருக்கும்போது எவ்வளவு பேரை எகிரி எகிரி அடிச்சுட்டு கர்நாடகா சிங்கம் அப்படின்னு அவர் சொன்னாங்க. மீடியால வந்து நாங்க ஞாபகம் இருக்கு எனக்கு வந்து அவர் வந்து விஆர்எஸ் கொடுக்குறாருன்னு எல்லாருக்கும் ஒரே ஹெட்லைன்ஸ், எல்லாரும் ஃப்ரண்ட் பேஜ் ஹெட்லைன்ஸ். என்னப்பா பண்றாங்க? அப்கோர்ஸ் நம்ம எல்லாம் யூகிச்சு வச்சுக்கோங்க, அண்ணன் எங்க வர போறாரு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்படிக்கா சுத்தி இப்படிக்கா வந்து இங்கே தான் வருவார் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சு. ஆனா ரொம்ப கவனமாக இருந்து வந்த உடனே அவசரப்படாம முழுக்க முழுக்க காய் நகர்த்தி அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு மேண்டேட் கையளிக்கப்பட்டிருக்குன்னு அவர் தெரிஞ்சிருக்கு. திரு பிரசாந்த் கிஷோரை பத்தி எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா அவர் வந்து தொட்டடம்லாம் தொடங்குது, அவர் வந்து கை வைக்கிறார், வந்து உடனே வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கிறாருன்னு. அவர் உண்மையிலே சரியான ஆளா இருந்தா திரு கமலஹாசனை தான் சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து பயங்கரமா அவர். ஏன்னா கமலஹாசன் வந்து நம்ம நம்பர் 1ல இல்ல, நான் வந்து அவர் இதா சொல்ல நம்பர் 1ல இல்ல. அப்போ வளரக்கூடிய ஒரு கட்சி தூக்கி அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டாருன்னா ஆஹா பிரசாந்த் கிஷோர் சூப்பர், எப்படி பார்த்தாலும் இவர் இல்லாட்டி இவரெல்லாம் ஜெயிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி கொண்டு போறாரு. அப்போ வந்து என்ன யோசிக்கணும்? அப்ப திரு அண்ணாமலை அந்த இடத்துல போறாரு. அவருக்கு என்னன்னா நாளைக்கு ஆட்சிக்கு வர போற கட்சி அவர் கையில இல்ல. ஆனா அந்த இடத்துக்கு அந்த கட்சியை கொண்டு வரணும்னா எவ்வளவு பெரிய டாஸ்க் இருக்கும்னு தெரியும். அதுவும் தமிழ்நாட்டு பிஜேபி பத்தி சொல்ல வேண்டாம், எல்லாரும் வச்சுட்டே சொல்லிடுறேன் நான். ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு சளைக்காத கட்சி மாற்று கட்சி பாஜக தான். அதை வந்து நீங்க எதுல நீங்க வச்சுக்கோங்க, இதுல வந்து சான்ஸே இல்லை. ஒருத்தர் தலைவரானா 9 பேர் எதிர்க்கட்சி தலைவரா மாறுறாங்க.
அப்படிப்பட்ட சேலஞ்ச். ஆனா வந்து எனக்கு திரு அண்ணாமலை பத்தி தெரியும். அண்டர்ஸ்டாண்டிங் அண்ணாமலைன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தயவு செய்து நீங்க பாருங்க, திருப்பி திருப்பி பாருங்க. உங்களுக்கு வந்து சொன்ன வார்த்தைகள் சிலருக்கும், சொல்லாத வார்த்தைகள் சிலருக்கும், ரெண்டு வார்த்தை நடுவில் சில விஷயங்களுக்கும் நிறைய இருக்கும். அவ்வளவு தூரம் தெளிவா அவருக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு நாம என்ன பண்ண போறோம், நாம என்ன பண்ணணும், அப்படி பண்ணும் போதெல்லாம் என்ன நடக்கும், இது அத்தனையும் தான் தெரிஞ்சுட்டு வந்திருக்காரு. நமக்கு வந்து இவர் செய்யற விஷயங்கள் சர்ப்ரைஸா இருக்கலாம், அவர் நகர்த்தணும்னு நினைச்ச காய்களை சரியா நகர்த்திக்கிட்டே போறார். அதனால தான் என்ன செய்யறதுன்னு தெரியாம எல்லாரும் முழிக்கிறாங்க. நம்ம யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய டாப் மோஸ்ட் மீடியாவை யாராவது ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணுவாங்களா? திரும்ப திரும்ப பண்றாரு, போற இடம் பூரா பண்றாரு. ஆமா, என்ன வாங்க போறாரு சன் டிவி பிரதர் வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு ஏன்பா எங்க போனாலும் அப்ப வந்து ஒரு வேற ஒரு அஜெண்டா செட் பண்ண பாக்குறாரு. ரொம்ப தெளிவாக தெரியுது. இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் கால் வைக்க முடியுமா முடியாதான்னு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கக்கூடிய இடத்துல இது வந்து ஒரு பெரிய அசாத்தியமான முயற்சி, அவர் கையளிக்கப்பட்டக்கூடிய வேலை. அது வந்து எப்படி செய்யப்படுறாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு வந்து திரு முன்னாள் பிரதமர் நேரு அவருடைய பிறந்த தினம். ஸோ அன்னைக்கு வந்து இந்த கல்லூரி மாணவர்களுக்கு இந்த பரிசு கொடுக்கப்படுற நிகழ்ச்சி வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா டேட்டு கிடைக்காம ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வரணும், வெள்ளம் வந்ததுன்னு ரொம்ப நாங்கள் மாறி மாறி ரொம்ப சேலஞ்ச் வந்தபோது கடைசியில் அது வந்து இந்த குழந்தைகள் தினத்தை அன்னைக்கே அமையணுங்கிறது இருந்திருக்கு. இது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு கோயின்சிடா நான் வந்து பார்க்குறேன். தம்பி அருண்குமார் வந்து தலைவர் வர்றதுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தார். அப்போ வந்து அவர் எனக்கு வந்து இந்த நாட்டிலேயே பிடிச்சது நரேந்திர மோடி தான், எனக்கு அடுத்து பிடிச்சது ரஜினி தான் அப்படின்னு. அப்படியே பார்த்தேன், நமக்கு முன்னாடி எம்பி ஆயிரம் போல தெரியுது தம்பி. நான் யோசிச்சிட்டேன், நான் என்னப்பா பயங்கர பயங்கர வேலையா இருக்காரு எம்பிபிஎஸ் பையன், பயங்கர கட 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 கடன்னு உட்கார்ந்து தம்பி, பயங்கர கட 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 கடன்னு வந்து அவ்வளோ யோசிச்சுட்டு. அப்போ வந்து நான் அந்த பையன் யாரும் எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். எனக்கு அவர் ஊர் தெரியாது, பேர் தெரியாதுன்னா எம்பிபிஎஸ் மாணவராக இருக்கா, சரி அவர் பேச சொல்லுங்க பார்த்தேன். அவர் பேசின பார்த்து போச்சு, நம்ம மேட்ரு பூரா போச்சு, நமக்கு முன்னாடி எம்பி ஆயிரம் போல தெரியாது பதறிட்டேன். அந்த மாதிரி வந்து எவ்வளவு டீப் ரூட்ல உள்ள இறங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. தமிழ்நாட்டில் நவோதயா பள்ளிகள் இல்லை, புதிய கல்விக் கொள்கைக்கான எதிர்ப்புகள் இருக்குது. புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக எவ்வளவு நல்ல விஷயம் இன்னைக்கு பாருங்க, இல்லம் தேடி கல்வின்னு ஒரு திட்டத்தை திமுக அரசு கொண்டு வந்திருக்குது. அது RSS உடைய கொள்கை அப்படின்னு திரு வீரமணி அவர்கள் சொன்னார். 3 நாள் தான் அது திராவிடத்துடைய கொள்கைன்றார். 3 நாள் தான். முதல் நாள் வந்து RSS கொள்கைனாரு, இல்லைங்க அப்படி வந்து இல்லைன்னு சொல்லி நம்ம எல்லாம் வீடியோ போட்டோம். மறுநாள் திராவிடத்தோட கொள்கை தான் அப்படின்னாரு. யாருடைய கொள்கை யோசிக்கிறோம், அது வந்து புதிய கல்விக் கொள்கை அப்படியே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து பிஜேபி கொண்டு வந்ததா காங்கிரஸ் கொண்டு வந்ததா இல்லாம மக்கள் நலனுக்கு பயன்படுகிறதா அவ்வளவுதான் பார்க்கணும். அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த சட்டையரும் அவருக்கு ரொம்ப எளிமையா வந்திருக்குது. சிஎம் வந்து எங்கெங்கெல்லாம் போய் வந்து ஒரு 4-5 பரிசு கொடுக்குறாரோ, ஒரு திட்டத்தை கொடுக்குறாரோ, அங்கெல்லாம் போய் மத்திய அரசின் திட்டத்தை கொண்டு போய் சேர்த்ததுக்கு நன்றி முதலமைச்சர் அவர்களே அப்படின்றார். என்னப்பா ஒரு வாழ்த்து சொல்ல முடியல, படக்குன்னு வந்து ஜூம் இன் பண்ணி இதை ரவுண்ட் பண்ணி இது வந்து பிரதமர் மோடி எடுத்துட்டு அப்படின்னு சொல்லி வறுமை வலுவான டீம் வச்சிருக்காருங்க தெரிவிச்சுங்களேன். அப்கோர்ஸ் நான் வந்து அவருக்கு நன்றி சொல்லி ஆகணும். இதுல வந்து அரசியல் நிறைய வந்தது. அப்கோர்ஸ் நானும் வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டேன், நானும் பேசிட்டேன். அப்புறம் இவங்கெல்லாம் வந்து பேசுறது வந்து ரொம்ப ஆச்சரியம் இல்லை. நம்ம வந்து என்னைக்கு அரசு மேடைகள்லேயே அரசியல் பேசப்பட்டதோ அப்புறம் ஒரு அரசியலுக்காகவே இருக்கக்கூடிய சேனல்ல அரசியல் பேசப்படுற எந்த வியப்பும் இல்லை. சாணக்கியான்னு பேர் வச்சுக்கிட்டு அப்புறம் அரசியல் பேசலாம் தான் ஆச்சரியம் வச்சுக்கோங்களேன். Chanakya is meant for politics. So இங்கே பாலிடிக்ஸ் பேசுனால எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. அவரவர் கருத்து அவரவருக்கானது, என்னுடைய கருத்து எனக்கானது. நான் என்னைக்குமே வாபஸ் வாங்குற பழக்கம் இல்லை.